உன்னிலே என் நேசம் அத்தியாயம் பதிமூன்று. மாலை நிச்சயதார்த்தம் இருப்பதால் வீடே பரபரப்போடு இருந்தது. எங்கு கண்டாலும் வேலைக்காரர்கள் என்று முகம் தெரியாதவர்களே காணப்பட்டனர். அதுவும் வீட்டிலே நிச்சயம், பின்புறம் சாப்பாடு என்று முடிவு செய்திருந்ததால் மிகப்பெரிய வீட்டிலும் கூட சற்று இடைஞ்சலாகவே இருப்பது போன்று தோன்றியது. பந்தல் போடுவது, வாழைமரம் கட்டுவது, மோட்டார் போட்டு பல பெண்கள் தண்ணீர் எடுத்து ஊத்துவது, சிலர் பூக்களை தூக்குவது, வீட்டின் முன்பு அலங்காரம் செய்வென்று ஒரே நாளிலே அத்தனை வேலைகளும் முற்றிலும் மாறியிருந்தது அந்த வீடே. அதை கண்ட சஞ்சனாவோ ஒரே நாளில் முடித்து காட்டியதை நம்ப முடியாமல் தான் இருந்தாள். உறவுக்கார பெண்கள் என்று சிலர் மணிமேகலையின் வயதுடையவர்கள் வந்திருக்க அனைவரும் காலில் அமர்ந்து மருதாணி இட்டுக் கொண்டிருந்தனர். வீட்டினை போல் அமர்ந்திருந்த இடமும் கலகலப்போடு இருக்க அதை கண்டவாறு மலரினை அவர்கள் செய்யும் கேலியை கேட்டு புன்னகை தவள அமர்ந்திருந்தாள் சஞ்சனா. அதே நேரம் சாப்பாடு செய்ய தேவையான காய்கறிகள், அரிசி மூட்டைகள், வாழை இலக்கட்டுகள் என்று ஒவ்வொன்றாக முன்வாசலில் இருந்து பின்வாசலுக்கு ஆட்களோடு கொண்டு சென்று கொண்டிருந்தான் ஆரூரன். என்னதான் வேலை செய்தாலும் நொடிக்கொரு தரம் மற்றவர்கள் அறியா வண்ணம் இருவரின் பார்வையும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டே இருந்தது. மலரு, எனக்கு ஒரு சந்தேகம். உனக்கு மேரேஜ் நடக்க போகுது, ஆனா நீ ஒரு நாள் கூட பியூட்டி பார்லர் போனதே இல்லையே, ஏன்? ஒருவேளை நீங்க யாருமே போக மாட்டீங்களா இங்க? சந்தேகத்தோடு மலருக்கு மருதாணி வைத்துக் கொண்டவாறே கேட்க, ஏ அக்கா இயற்கையாவே அழகுதான், அவளுக்கு அதெல்லாம் தேவையே இல்லடி என கூறியவாறு அங்கிருந்த அனைவருக்கும் கரங்களால் ஸ்நாக்ஸோடு வந்தாள் மணிமேகலை. அது சரிதான் மணிமேகலை, ஆனா நீ மட்டும் இப்படி போகாம இருந்துராத சரியா? அப்புறம் மணமேடையில வச்சு உன்னை பார்க்கவே முடியாது, மாப்பிள்ள கூட ஓடி போயிட போறாங்க, ஏதோ மேக்கப் போட்டா கொஞ்சம் பொண்ணு மாதிரி இருப்ப. கிண்டலாக சஞ்சனா உரைக்க அதனை கேட்ட அங்கிருந்த பெண்கள் அனைவரும் சிரித்தனர். இருடி என்கிட்ட ஏவா, ஏனே சஞ்சனா உன்கிட்ட ஏதோ சொல்றா, என்னன்னு கொஞ்சம் வந்து கேட்டுட்டு போயேன் என்று அந்த வழியாக நடந்து சென்ற ஆரூரனை அழைக்க, ஹே மணிமேகலை, நான் எங்கடி கூப்பிட்டேன்? பல்லை கடித்து கொண்டு கூறினாள் சஞ்சனா. என்ன கிண்டல் பண்ணா இப்படித்தான் நடக்கும். என்ன அத்த மகளே கேட்டவாறு அவர்களை முன் வந்து நின்றான் ஆரூரன். நான் எங்க உன்னை கூப்பிட்டேன், இவதானே உன்னை கூப்பிட்டா, இப்ப இவகிட்ட கேளு கூறிய சஞ்சனாவோ வேகமாய் மருதாணி போடுவது போல் தலை குனிந்து கொள்ள இடுப்பில் கை வைத்துக் கொண்டு தங்கையை முறைத்தான் ஆரூரன். ஏனே உண்மையில நீ ரொம்ப பாவந்தா. சஞ்சனாவை கண்டு பின் அண்ணனை கண்டு உரைக்கவே, அது உனக்கு இப்பதான் தெரியுதாக்கும், எனக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்டா என்க வேகமாய் நிமிர்ந்து தன்னவனை கண்டு முறைத்தாள் சஞ்சனா. முதல்ல போ கூற வர அதற்குள் ஆரூரா இது எங்கடா வைக்கணும் கேட்டவாறே அங்கே வந்தான் ஆனந்த். நேற்று தான் அவ்வளவு கூறியும் அவன் இந்த வீட்டுக்கு சேவகம் செய்வதை கண்ட மணிமேகலை முறைப்போடு அமர்ந்திருந்தாள். அவளின் முறைப்பினை கண்டவனோ வேகமாய் சீக்கிரம் வாடா என்றவாறு அங்கிருந்து நழுவி பின்னே சென்றான். அனைவரும் அதே போன்று மருதாணியிட்டு பேசிக் கொண்டிருக்க திடீரென்று அமைதியாக கோபத்தோடு இருக்கும் மணிமேகலையை கண்ட சஞ்சனாவோ, ஏ என்னாச்சுடி, நான் எதுவும் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேனா வேகமாய் கேட்டாள். சேச்சே இல்ல, சரி நீங்க போடுங்க, நான் இதை வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை இருக்கு என்றவளோ வீட்டின் முன்வாசலை நோக்கி சென்றாள். அங்கே டாடா ஏசி குட்டியானை வண்டியிலிருந்து பொருட்களை இறக்கி கொண்டிருக்க அங்கே வந்தவளோ மற்றவர்களுக்கு கேட்காதவாறு ஆனந்திடம், மாட்டுத் தொழுவத்துக்கு வா. வந்த வேகத்தில் அப்படியே நிற்காது கூறிவிட்டு நகர்ந்தாள். சில நொடி செல்ல சுற்றி யாரும் வருகிறார்களா என்பதை கண்டவனோ அவள் கூறியது போலவே ஓரமாக இருந்த மாட்டுத் தொழுவத்தை நோக்கி செல்ல மணிமேகலையோ நாத்து படப்பின் பின்னே அவனின் வருகைக்காக நின்றிருந்தாள். அவனை கண்ட ஆனந்த், என்னடி எதுக்கு வர சொன்ன கேட்டவாறே அருகே வர அடுத்த நொடி அவளின் விரல்கள் ஐந்தும் அவனின் கன்னத்தை பதம் பார்த்தது. அறிவு இருக்காடா இல்லையாடா உனக்கு? நேத்து நானும் உனக்கு அப்படி சொன்னேன், இப்படி எங்க வீட்டுல வேலைய பாக்குற நீ வேலைக்காரன் மாதிரி செய்யாதடா. நான் அவ்வளவு சொல்லியும் மறுபடியும் செய்யற, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என் பேச்சு கேட்க கூடாதுன்னு நீ நினைக்கிறியா? சட்டை காலரை பற்றி கொண்டு கடுகு வெடிப்பது போல் பொரிந்து தள்ள, ஏய் இதுக்கா பொண்டாட்டி அடிச்ச? என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? இப்பவே இந்த அடி அடிக்கிறையே ராட்சசி. பேச்ச மாத்தாதடா, அப்புறம் இன்னொரு அடிதான் விழும் உனக்கு. சரி சரி கோச்சிக்காத செல்லம், இதுல என்னடி தப்பு இருக்கு? நீ ஏன் அப்படி நினைக்கிற? பின்ன எப்படி நினைக்க சொல்ற? காலையில நீ பால் கறக்க வர்றது கூட நான் உன்னை தினமும் பார்க்கணும்னு தான் ஒத்துக்கிட்டேன். என்னால உன்னை இந்த வீட்டுல இப்படி பார்க்க முடியாது, ஒழுங்கா இப்பவே ஓடி போயிரு சொல்லிட்டேன். ஹே மணிமேகலை, இங்க பாரேன், உங்க அண்ணன் ஏன் இப்படி விழுந்து விழுந்து வேலை பாக்குறான்? அவன் இந்த வீட்டு பையன், அதனால தானே. அதே மாதிரிதான் நானும் இந்த வீட்டு மருமகன், அப்படி நான் உரிமையா வேலை பாக்குறதா நினைச்சுக்கோ. சரி பொண்டாட்டி, இது நம்ம வீட்டு விசேஷம்டி. அவளின் இரு கன்னங்களையும் பற்றி கொண்டு மென்மையாய் கொஞ்சுதலோடு உரைத்தான். இருந்தாலும் எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்குமாமா. அச்சோ, என் செல்லக்குட்டி கஷ்டப்பட்டா என்னால பார்க்க முடியாதே, என்ன பண்ணலாம் இப்போ? கேட்டவாறே அவளை நெருங்க அதனை உணர்ந்தவளோ வேகமாய் இயக்கி அவனை அடித்த கன்னத்தில் தன் பட்டு இதழ் முத்தம் ஒன்றை வைத்துவிட்டு அவன் உணரும் முன்னே அடிச்சதுக்கு சாரி மாமா கூறியவாறே அங்கிருந்து ஓடினாள். மணிமேகலை செல்லவே தன் இதழ் விரிய புன்னகை ஒன்றை வீசிய ஆனந்த் சிறிது நேரம் சென்று அங்கிருந்து வெளியேறி வேலையை செய்ய ஆரம்பித்தான். அனைத்து ஏற்பாடுகளும் பரபரப்போடு நடந்து கொண்டிருக்க ஒரு வழியாக மாலை நேரம் வந்தது. அக்கம் பக்கத்தினர், ஊரில் இருப்பவர்கள், சொந்தக்காரர்கள் என்று அனைவரையும் முன்னே அழைத்திருந்ததால் கூறிய நேரத்திற்கு ஒரு சிலராக வருகை புரிய ஆரம்பித்தனர். வந்தவர்கள் அனைவரின் விழிகளுக்குள் சஞ்சனா புதிதாக தெரிய, யார் இவள் என்ற ஒரே கேள்வியை மட்டுமே கேட்க வீட்டில் இருப்பவர்களோ அந்த வேலை நேரத்திலும் மாறி மாறி பதில் கூறினர். அதனை கண்டவளோ தங்களின் அறைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த மலரின் அருகே வந்து அமர்ந்து கொண்டாள். என்னாச்சு? நானும் எல்லாரும் இன்வைட் பண்ண போறேன்னு போனேன், இப்ப இப்படி வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க? முடியல மலர், எல்லாரும் ஒரே கேள்வியைத்தான் கேக்குறாங்க. ச்சே, இப்படியெல்லாம் நமக்கு சொந்தம் இருக்குன்னு தெரிஞ்சா எனக்கு விவரம் தெரியும் போதே இங்க வந்து சேர்ந்திருப்பேன் என்க. அதனை கேட்ட மலரோ, இன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் இருக்கும், எல்லாரும் இன்னைக்கு உன்னை பார்த்துட்டா அப்புறம் என் கல்யாணத்துல கேட்க மாட்டாங்க, அப்ப நீ ஃப்ரீயா இருக்கலாம். சரி மணிமேகலை எங்க? கேட்டவாறே தன்னைத்தானே அலங்கரித்தாள்.
அப்போது மலர் சஞ்சனா இருவரும் அறியாத ஒன்று, திருமணத்திற்கு யாரோ வீட்டு பெண் போல் கடமைக்காக வந்து செல்வாள் என்று. தெரியலையே, வெளியே நான் அவளை பார்க்கவே இல்லையே. அப்படியா, சரி, எனக்கு ஒரு உதவி பண்றியா? சொல்லு மலர். எனக்கு இவ்வளோ நகை எல்லாம் வேண்டாம், அப்பத்தா கிட்ட பத்திரமா எடுத்துட்டு போய் கொடுக்குறியா? ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் ரொம்ப கூட்டம் வந்துரும். சரி கொடு, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்க. சரி என்றவாறு தான் அணிந்தது போக மீதி நகைகளை பெட்டியில் வைத்து எடுத்து கொடுக்க, அதே நேரம் மலரின் கைபேசிக்கு வீடியோ கால் ஒன்று வந்தது. அட இலக்கியா அண்ணா வீடியோ கால் பண்றாங்க, நீ எங்க அண்ணனை பார்த்ததே இல்லைல்ல, பேசுறியா அவங்க கிட்ட? இல்ல இல்ல இருக்கட்டும், இன்னொரு நாள் பாத்துக்கலாம், நமக்கு எல்லாருக்குமே வேலை இருக்குல்ல, நீ பேசு, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று சஞ்சனா அதை வாங்கி கொண்டு சென்றாள். சஞ்சனா அந்த அறையை விட்டு வெளியேறி வீடியோ காலினை அட்டன் பண்ண இலக்கியனின் முகம் தெரிய ஆரம்பித்தது. ஆரூரன் இலக்கியன் இருவருமே ஒரே முகம் கொண்ட இரட்டை பிறவி. உடையும் பேச்சுக்கள் மற்றும் இருவரிடம் மாறியிருக்கும். மற்ற ஒருவனை பார்த்தாலே போதும் என்பது போல்தான் இருப்பார்கள். வீட்டாரை தவிர சொந்தங்களுக்கு கூட யார் இலக்கியன் யார் ஆரூரன் என்றே கண்டுபிடிக்க முடியாது. ஹலோ அண்ணா, எப்படி இருக்க? ரொம்ப நல்லா இருக்கேன் மலர், வாழ்த்துக்கள் தான் குட்டிமா. Thanks அண்ணா. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பெங்களூர்ல இருந்து அத்தை மாமா வந்திருக்கதா ஆரூரன் சொன்னானே. ஆமா அண்ணா, வந்து நாலு நாள் ஆகுது. இப்ப கூட நம்ம அத்தை பொண்ணு சஞ்சனா இங்கதான் இருந்தா, இப்பதான் போனா ரூம்ப விட்டு. சரி நான் இருக்கட்டும், எல்லாரும் பிஸியா இருப்பாங்க, நான் இன்னொரு நாள் பேசிக்கிறேன். அண்ணனால நிச்சயத்துக்கு வர முடியலடா, next week flight ticket book பண்ணிருக்கேன், கண்டிப்பா சரியான நேரத்துக்கு உன் கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்துருவேன். சரியா நான் நான் வெயிட் பண்றேன், கண்டிப்பா வந்துடணும். சரிம்மா வச்சிடுறேன், ஆபீஸ் போகணும் என கூறி வைத்து விட கைபேசியை அருகில் வைத்துவிட்டு தன்னை அலங்கரிக்க ஆரம்பித்தாள் மலர். அதே நேரம் இங்கே அப்பத்தாவின் அறைக்குள் சஞ்சனா நுழைய அங்கே தாம்பூல தட்டுகளை தரையில் பரப்பி பழம் பூ என்று வைத்துக் கொண்டிருந்த இரு அத்தைகள் மட்டும் அன்னையை கண்டாள். வாமா சஞ்சனா, மலர் கிளம்பிட்டாளா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துகிட்டு இருக்காளாமே கேட்டவாறே தன் வேலையை பார்க்க, கிளம்பிட்டா அத்த என்றவாறு நேராக தன் அப்பத்தாவின் அருகில் வந்தாள். அப்பத்தா இதுல மலர் போட்டது போத மீதி நகையெல்லாம் இருக்கான், உங்ககிட்ட கொடுக்க சொன்னான் கூறியவாறு பெட்டியை தர அதனை கேட்ட ஆரூரரின் அன்னையோ வேகமாய் இருவரின் அருகில் வந்தார். அத முதல்ல குடுமா, நீ உட்காரு, சொல்ல போனா இந்த நகையெல்லாம் உன் அம்மாக்கு சேர வேண்டியதுதான் என்றவாறு அந்த பெட்டியில் இருந்த ஒரு பெரிய ஆரமும் அதற்கு ஏற்றாற் போல் இருந்த நெக்லஸையும் எடுத்து தன் மருமகளுக்கு போட்டு விட்டார். இப்பதான் பார்க்க மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்க, இன்னைக்கு ஒன்னதான் முதல்ல சுத்தி போடணும், வந்தவங்க எல்லாருக்கணும் என் மருமக மேலதான். அத்தை எப்படித்த இருக்கா உங்க பேத்தி கூறியவாறு தன் மாமியாரின் புறம் சஞ்சனாவை திருப்பி காட்ட, நீங்க சொல்றது சரிதான் அக்கா, ஆனா என்ன என் மருமக புடவை கட்டியிருந்தா இதை விட அழகா இருந்திருப்பா கூறிய மணிமேகலையின் தாய் சஞ்சனாவை சுற்றி தன் விரல்களால் சுரக்கிட்டார்.
தன் அன்னிகள் இருவரும் மகளை தாங்கும் விதம், அவளின் மேல் வைத்த பாசத்தை கண்டு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உணர்ந்தார் செந்தாமரை. என் செல்ல கண்ணு, பட்டு குட்டிடா நீ. கடவுளே, என் பேரன் பேத்திகள் என்னைக்கு இதே மாதிரி சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கணும் தா. கடவுளை வேண்டிக் கொண்ட அப்பத்தா சஞ்சனாவை தழுவி கொண்டார். சரி அண்ணே, நேரமாச்சு, வாங்க வெளியே போய் ரெடி பண்ணலாம் என செந்தாமரை உரைக்க சரி என்றவர்களோ ஆளுக்கு ஒரு தட்டினை எடுத்துக்கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறினர். அவர்களை தொடர்ந்த சஞ்சனாவும் வெளியே வந்து தங்களின் அறையை நோக்கி செல்ல மாடிப்படிகளை தாண்ட திடீரென்று அவளின் கரம் பற்றி இடையை இறுக்கி யாரோ இழுத்தனர். ஹே! கத்தியவாறு நிமிர்ந்து தன்னை இழுத்தவனை காண அவளின் கரங்கள் இரண்டும் ஆரூரரின் நெஞ்சில் அழுத்த பதிந்திருந்தது. விழிகள் இரண்டும் ஒன்றோடொன்று இமைக்க மறந்து சந்தித்துக் கொள்ள காதலை அவனிடம் நன்றாகவே உணர்ந்தாள். உன்னிலே என் நேசம் என்ற உண்மையை இருவருமே அறிந்து கொண்டனர். மெய்மறந்து நிற்க திடீரென என்ன நினைத்தாலோ தன்னை இறுக பற்றி இருந்தவனை தட்டிவிட்டு பின்னே சுவரில் சாய்ந்து மூச்சு வாங்கினாள். வேகமாய் சுற்றி இருப்பவர்களை சஞ்சனா காண அவரவர் வேலையை செய்து கொண்டிருந்தனர். ஆனால் மல்லிகை பூக்கள் நிறைந்த தட்டினை கரங்களை வைத்துக் கொண்டிருந்த மணிமேகலை மட்டும் அவர்கள் இருவரையும் கண்டவாறு இடுப்பில் கை வைத்துக் கொண்டு நின்றாள். மணிமேகலை கண்ட சஞ்சனாவோ நெற்றியில் கை வைத்துக் கொண்டு சுவரோடு ஒரு புறமாய் சாய அதனை கண்டவளோ அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். மணிமேகலை சென்று விட்டதை உணர்ந்தவனோ, என்ன வேணும் உனக்கு? ஏற்கனவே அவ என்னை வச்சு செய்யறா, இதுல இப்போ இது வேறையா? கோபமாக கத்த ஆரம்பித்தவள் மற்றவர்கள் இருப்பதால் அமைதியாக கேட்டாள். என்ன வேணும்னு சொன்னா அதை நீ தருவியா செல்லம்? புருவம் உயர்த்தி கொண்டு நெருங்க வேகமாய் ஒரு அடி படியேறினாள். ஒழுங்கா போயிருடா, கை நீட்டி கொண்டு உரைக்க, நீ போயிருன்னு சொன்னா உன்னை சீண்டிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கணும் போலவே இருக்கே. சீனியர் ஜூனியர் உறவு அப்பவே முடிஞ்சு போச்சு, கிட்ட வராத சொல்லிட்டேன் என்றவளோ மேலும் ஒரு படி மேலேற, ஆனா இப்ப அத்தை மகன் மாமா மகன் உறவு இருக்குல்ல, சொல்ல போனா அந்த உறவோட இதுக்குத்தான் பவர் அதிகம். அதெல்லாம் இல்ல, முதல்ல போடா, அங்க பாரு மாமா கூப்பிடுறாங்க என கை காட்டி உரைக்க வேகமாய் அவளின் மென்மையான கரங்களை பற்றியவன் அவள் மேலும் ஏறாமல் தடுத்து, எனக்கு காது நல்லாவே கேக்கும் அத்தை மகளே, சரி நான் போகணும்னா I love you மாமா சொல்லு போயிடுறேன் என்க அதனை கேட்டவளோ அதிர்ந்து நின்றாள். அவன் காதலை முதலில் கூற மாட்டானாம், ஆனால் தான் மட்டும் கூற வேண்டுமாம். மனதிற்குள் நினைத்தவள், சொல்ல முடியாது, நான் உன்ன லவ் பண்ணவே இல்லை, ஐ ஹேட் you என்றவளோ அவளின் கரங்களை உதறிவிட்டு தாண்டி செல்ல கீழே ஓடி மறைந்தாள். சஞ்சனா செல்லவே சீக்கிரம் உன் வாயால நம்ம காதல சொல்ல வைக்கிறேன் அத்த மகளே நினைத்து கொண்டு சந்தோஷமாக மற்ற வேலைகளை பார்க்கச் சென்றான். தாங்கள் இருவரும் மனதில் இருக்கும் நேசத்தை கூறினாலும் தாங்கள் சேர்வது வெகு கடினம். பல தடைகளை தாண்ட வேண்டும் என்பதை அப்போது அவனோ அறியவில்லை. நன்றி.